ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது மனசெல்லாம் நிஜமாவே ரொம்ப வலிச்சிச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், காவேரி வந்து அவங்க அப்பாவை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க இல்லையா எப்போவுமே. பட் விஜய் வந்து ஏன் அவங்க அம்மா அப்பா அந்த ஃபீலிங்ஸ் அந்த எமோஷன்ஸ் எல்லாம் அவருக்கு கொடுக்கவே மாட்றாங்க, அதை பற்றி ஏன் பேச விட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு அதை நினச்சி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ வச்சுட்டாரு. Because நான் தான் வந்து சின்ன வயசில் என்ன தான் இவ்வளோ பேர் சுற்றி இருந்தாலும் அம்மா அப்பா எல்லாமே வளர்ந்துட்டேன். பட் நம்ம குழந்தைக்கே அப்படி கிடையாது. என்னுடைய பிரின்சஸ், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம பிரின்சஸை வளர்க்க போகிறோம் அப்படின்னு அவ்வளோ எமோஷனல் ஆகுறாரு. உடனே காவேரி வந்துட்டு, நீங்கள் சின்ன வயசில் மிஸ் பண்ணது எல்லாமே நம்ம பொண்ணு மூலமாக திரும்ப கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கன்சோல் பண்ணுறாங்க. அப்புறம் மறுபடியும் பீச் சீன். பட் காவேரிக்கு வந்து இவ்வளோ நாளாக விஜய்க்கு இருந்தால் அந்த ஏதோ நடக்க போகுது, ஏதோ நடக்க போகுது அப்படின்ற அந்த ஒரு இன்ட்யூஷன் வந்து இன்னைக்கு காவேரிக்குமே வந்துருச்சு. கனவுல அவங்க அப்பா வந்து அழறாருன்னு கேட்டதுமே ஈவன் விஜயுமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுவும் ஆகிடக்கூடாது. என்னதான் இன்னைக்கு எபிசோட் வந்து மிக்சடாக இருந்தாலும், மிக்சடுன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப எமோஷனலாக இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் வந்து அந்த கார் கான்வர்சேஷன்லாம் நம்மளால வந்து அதை வந்து உள்ளே எடுத்துக்க முடியல. ஏன்னா வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா. ஸோ அதுக்கிட்டேயே மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சீரியஸ்லி நானுமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது, சீரியல் தானே, அமைதியாரு அமைதியாருன்னு தான் சொல்கிறேன். பட் அதையும் தாண்டி டெய்லியும் காலைல எந்திரிச்சதும் ஹாப்பியாக பார்க்குற ஒரு சீரியல். நிறைய சேட் சீன்ஸ்லாம் இருந்தாலும் இந்த அளவுக்கு நம்ம யாரையுமே பாதிச்சதே கிடையாது எந்த ஒரு சீனுமே. பட் நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு எபிசோட்லேருந்து ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க செக்கப் போயிட்டு தான் அப்படியே இந்த ரெஸ்டாரண்ட் பீச் எல்லாம் போனாங்க இல்லையா. ஸோ அதுலேயே வந்து கண்டிப்பாக எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு விஜயுமே சொன்னாங்க. காவேரியுமே அவங்க அம்மா வந்து கங்காக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு, உனக்கு சாரி கங்காக்கு பெண் குழந்தை பிறந்துருச்சு, உனக்கு ஆண் குழந்தை பிறந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னது கூட எனக்கும் பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொன்னேன். ஏன்னா ரெண்டு பேரோடைய மைண்ட்லையுமே கன்ஃபார்மாக பொண்ணு தான் பிறக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக இதில் இருந்து கிளியராக ஆகிடுச்சு, கண்டிப்பாக வந்து நம்ம வீக்காவுக்கு குட்டி பாப்பா வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசையோட ரெண்டு பேருமே வந்து குழந்தைய நினச்சி அவ்வளோ கனவு கண்டுட்டு இருக்காங்க. இத்தனை மாசமா கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அப்படியே அந்த சந்தோஷம் இன்னும் ஒரு மாசத்துல கையில இருக்க போது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் போகிறோம் அப்படின்லாம் இருக்கும்போது சடனாக இந்த ஒரு ஆக்சிடென்ட், இந்த ராகவ் வந்து அப்பா விட பெரிய வில்லனா இருப்பான் போல. ஆக்டிங் சரி, பட் மனசாட்சியே இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு கூட பார்க்காம போட்டு தள்ளிட்டு விஜய் காவேரி சாப்டர் ஓவர்னு வேற சொல்கிறான். அவங்க பாரு எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான கம்பா கொடுக்க போகிறாங்க. வித் 3 பேராக வந்து இப்போ வரப்போகிறாங்க. வந்து கண்டிப்பாக உன்னையும் குடும்பத்தையும், குடும்பத்தைன்னு கூட சொல்ல முடியாது, உன்னை கண்டிப்பாக வெளுத்து வாங்குவாங்க. இது வந்து நிச்சயம் நடக்கும். டீம் கூட சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பேர் அந்த கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகும்போது பேங்கிள்ஸ் ஏன் உடையல, அண்ட் அந்த சீட் பெல்ட் போட்டிருக்காங்க, அதையும் மீறி எப்படி ரெண்டு பேரும் வெளில வந்து இதுவாச்சு அப்படின்லாம் கேட்குறீங்க. பட் அதையும் தாண்டி நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் சீன் மேக் பண்ணுறதுனா ரொம்ப நிறைய பேருடைய எஃபர்ட்ஸ் தேவைப்படுது. ஸோ சின்ன சின்ன குட்டி குட்டி மிஸ்டேக்ஸ் எல்லாம் சீரியல்ஸ்லாம் நடக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் நம்ம ஆக்காமல் அவங்களுக்கு சொன்னாலே அவங்க வந்து அந்த மிஸ்டேக்ஸ்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்ட் பண்ணிப்பாங்க. பட் அந்த ஆக்சிடென்ட் சீன் அப்போலாம் வந்து அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். நம்ம விஜய் காவேரி அவங்க ஆக்டிங் ஏற்கனவே சொல்லவே தேவையில்லை. ரியலாக ஆக்ட் பண்ணதுனால தான் நம்ம எல்லார் மனசுலையும் இப்படி இருக்காங்க. இப்போ இந்த ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அந்த பிளட்டோட விஜயும் காவேரியும் பார்க்கறதுக்கு கடவுளையே ஏன்பா இப்படி சோதிக்கிற அப்படின்னு இருந்துச்சு. பட் கண்டிப்பாக நல்லவங்களை வந்து நிறைய சோதனைகள் கொடுத்தாலும் கடைசியில் வந்து அவங்க தான் வின் பண்ணுவாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரெண்டு பேரும் அந்த பிரியமானவள் மூவியோட எடிட்டிங்லாம் நானுமே பார்த்தேன். ஃபேன்ஸ் பேஜஸ் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் அந்த மெமரி லாஸ்லாம் ஆகாது. ஏன்னா எல்லா கமெண்ட்டையும் பார்த்துருப்பாங்க. நீங்கள் சொல்கிறது தானே எபிசோட்லேயே வருதுன்னு லைவ்ல கூட ரீசெண்டாக அங்கே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வாரமாகவே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. நேற்று தான் வந்து ஷூட்டே பண்ணாங்க இல்லையா அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ்லாம். ஸோ நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஹோப். பெரிய எமோஷ்னல் ட்ராமாவாக இருக்குது. நாளைக்கு இதை விட ரொம்ப எமோஷ்னல் ஆக போகிறோம். ஸோ எது இருந்தாலும் கடைசியாக வந்து நம்ம வீக்காக்கும் நம்ம கேஷு பாப்பாவுக்கும் ஒன்றுமே ஆகாது. ஸோ எல்லாரும் வந்து மனசை மட்டும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு இன்னைக்கு எபிசோட பாருங்க. அது மட்டும் தான் நான் சொல்லுவேன்.